ஸோ இன்றைக்கி கடம்பூரில் இருக்கேங்க. கடம்பூரில் இது வந்து அத்தியூர். இங்கே வந்து 6.75 ஏக்கர். இது எங்கேருந்து அப்படின்னா அதான் அந்த வரப்புல இருந்துங்க. அந்த மரக்குட்டா தெரியல, அங்கேருந்து இது ஃபுல்லாக கீழே நம்ம வண்டி நிறுத்திக்கிறோம்ல அது வரைக்கும். அந்த இடத்துல வந்து மண் தடம் ஒன்று இருக்குது. இதில் அந்த பச்சை வலை தெரியுது பார்த்தீங்களா, அது வரைக்கும். இதில் மேலே பார்த்தீங்கன்னா அந்த வீடு கட்டியிருக்காங்கல்ல அது வரைக்கும் ஸ்டெப் ஸ்டெப்பாக இருக்கும். சென்டரில் இப்படி ஒரு தடம் போட்டிருக்காங்க. இது மொத்தம் 6.75 ஏக்கரா. இது வந்து மானாவாரி பயிர் பண்ணியிருக்காங்க. இங்கே போரெல்லாம் இது இல்லைங்க. இது ஒரு ஏக்கர் வந்து 17 ரூபா சொல்கிறாங்க. பார்ட்டிகிட்ட நேரடியாக பேசுகிறப்ப இன்னும் கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தென் சரிவுங்க இது, தென் சரிவு மண் தடம். இங்கிருந்து தார் ரோடு எவ்வளோ தூரம்னா ஒரு அரை கிலோமீட்டர் வருங்களா?
அரை கிலோமீட்டர் வரும்.
அரை கிலோமீட்டரில் ஒரு தார் ரோடு இருக்குது. உள்ளே பஸ் வருதுங்களா?
ம் ம் ம்.
அத்தியூருக்கு பஸ் வருது.
காலையில் 8:30 டு சாயங்காலம் 5 மணி.
ஓகே ஓகேங்க. இது கிழக்கு பக்கமாக ஒரு கரடை ஒன்று இருக்குதுங்க. மேலே அந்த வீடு கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா, அது கிடையாது. அது கீழே இருந்து ஸ்டெப் ஸ்டெப்பாக மேலே ஒரு 3 ஸ்டெப் இருக்குது, கீழே ஒரு 3. இந்த லேண்ட் வேணுங்கிறவங்க நம்ம நம்பர் டிஸ்பிளே வருது பார்த்தீங்களா, அதுக்கு கால் பண்ணுங்கள். இந்த லேண்ட் வந்து நிலம் விற்பனைக்கு அப்படிங்கிற ப்ளேலிஸ்ட்டில் இருக்க வரைக்கும் தான் இது விற்பனைக்கு. யாராவது வந்து புக் பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த ப்ளேலிஸ்ட்லேருந்து நான் மாற்றிடுவேன். தடம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அரிச்சிருக்குது, நல்லா ஏறனையாக இருக்குங்க. இது என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு மரப்பயிர்கள் அந்த மாதிரி ஏதாவது பண்ணலாம். 17 ரூபா சொல்கிறாங்க. 1-2 குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நம்ம பேசுகிறத வச்சு. இது போக அந்தல ஒரு 3 ஏக்கரா தனியாக இன்னொருத்தரோடது இருக்குங்க. கீழே சொன்னல அந்த பச்சை வலைன்னு, அது வரைக்கும். இது பார்த்திங்கன்னா கீழெல்லாம் ஒவ்வொரு வயலும் ஒரு அரை ஏக்கரா அளவுக்கு வருங்க. ரொம்ப சின்ன சின்ன பெட்டி பெட்டியே இல்லை. ஆனால் இதுகெல்லாம் கொஞ்சம் சின்ன வயலுங்க. ஒரு 5 சென்டு 4 சென்ட் அந்த மாதிரி ஒவ்வொரு வயல். இப்போ நம்ம பார்த்த லேண்டு வந்து இதுங்க. இதுதான் வந்து தடம். மேலே அந்த வீடு வரைக்கும் மேலே இந்த தடத்தில் தான் நம்ம வந்திருக்கோம். இது போக இந்த மேலே 6.75 ஏக்கரை சொன்னாங்களோ அது போக கீழே பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஏக்கர். இந்த மரத்துக்கு பக்கத்தில் உழவு ஓட்டி போட்டிருக்குதுல, இது வந்து சோளம் விதைச்சிருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரே ஸ்ட்ரைட்டாக இருக்கும். இது வந்து ஒரு 18 ரூபா சொல்கிறாருங்க பார்ட்டி. ஒரு 3 ஏக்கர் இருக்குது. இது கொஞ்சம் ஃப்ளாட்டான பூமி.
இது வந்து 6.5 ஏக்கர். சரிங்களா? இடையில ஒரு பூமி மட்டும் இருக்குது. ஓகே, இந்த ரெண்டு லேண்ட் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேயில் வர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Okay, bye.